நான் போறேன் முன்னாலே, நீ வாடா பின்னாலே, கண்கள் கொண்டு
ஆத்தா பரமா வாரியா பார்த்தா பார்க்காமலி போறியா
நான் போறேன் பூவாகி அல்லாம
வாரியா பார்த்தா பார்க்காமலி போறியா.
டேய் டேய், நான் உன்னால கெட்டு போயிட்டேன், உன்னால கெட்டு போயிட்டான். பண்ணுதானே ஒரு வழி பண்ணலாம்.
நான் வாய் திறந்தாலே பிரச்சனை நடக்குங்க. நீயே பேசு.
இங்க தரடா. டாய் முரளி, டாய் முரளி,
சொல்லு சொல்லு.
மாமா
மாமா
உன்னை விட்டு நான் இனிமேல் பிரியவே மாட்டேன்.
ஒத்துறா ஒத்துறா அவள.
அப்படியா? டேய் எச்ச எனக்கு ஏஜென்ட் இங்க வா.
யாரு சார்?
அவன் மூஞ்ச பத்தி நல்லா மூணு கூட்டணும்னா அந்த மாதிரி இருக்குது.
வா,
எந்த லட்டு
காலை தூக்கி தலை மேல வைப்பாங்க.
தெரிஞ்சுக்கிறாங்க.
தலை மேல வைப்பாங்க.
வாய் மூடு, வாய் மூடு. போடா, போயிடு, போயிடுடா, போயிடு, போயிடு.
போத்தான் போற போயிரு.
எங்க போற? எங்கடா போற? எந்த லட்டு நல்லா அறுப்பு குட்ட பண்ணி மாதிரி எப்படிடா இதெல்லாம்?
பெரிய ஆண்டவர் பூச்சி கொடுத்துக்கிற பள்ளி பீ தூண்டுற.
வயசு நல்லா கொடுக்குற போ பலே. இருந்தா உடனே கொஞ்சம் மொத்தமா வேற வேலை கிடையாது உனக்கு.
யார் வந்திருப்பது?
என்னங்க மாமா
யார் அது?
டேய் பெண்ணே, ஆமா எப்படி வாமா சரி?
அப்பா, மறுபடியும் எதற்காக வந்திருக்கிறது?
டேய், ஒரு சந்தோஷமா செய்தோடு வந்திருக்கின்றேன்.
என்ன சந்தோஷமான செய்தி?
உனக்கு திருமணம்.
நான் திருமணம் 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 திருமணம்.
திருமணம் திருமணம் திருமணமா மாமா?
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
கல்யாணமா கல்யாணம், காய் மூஞ்ச கல்யாணம்.
யாரை
மாமா
அம்மா அம்மா, நான் யாரும் பணம் வச்சிருக்கேன்.
நான் தான் உங்க வீட்டு மருமகடா, மருமகள்.
தெய்வம் காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, படவெட்டிலே ரேணுகம்மாள் என் மகள்.
பாருடா அம்மாவை.
பத்தினி படவட்டா எவன் எவனா போட்டுக்கிற தரவட்டா.
அப்படி பேசாத, எனக்கு பிடிக்காது.
பணத்தை குடி எப்படியா மேடம்?
ஏய், என் லைஃபே மாறிடுச்சுடா. நான் திரும்பி உணர போறேன். நான் வந்து பொம்பளையே வாழ போறேன் போறா.
கல்யாணம் நடக்கும் போது நீ எங்க வீட்டுக்கு மருமக.
ஆமா,
வீட்டுல ஒரு இடம் பாக்கி கிடையாது.
ஏன் எல்லாரும் வந்துருவாங்களா?
எல்லாம் ஆம்பளை பசங்க தான் ஃபுல்லா இருப்பாங்க.
ஐயோ, எனக்கு பிடிக்காத ஆண்களே எனக்கு பிடிக்காது. அவர் மட்டும் தானே பிடிக்கும்.
மாமனார் பசி எடுக்குதுன்னு கேட்டா இடம் இருக்காது. மாமனாரை நீ பாத்ரூம் உள்ள உட்கார வச்சு
பாத்ரூம்ல
உட்கார வச்சு
நீ தோசைய சுட்டு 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 போடணும்.
போடுவேன்,
அவர் புட்டு அதுல தொட்டு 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 சாப்பிடுவாரு.
சாப்பிடுவாரு.
எனக்கு அப்படியே சொட்டு.
ஏய், இருந்தாலும் நம்ம திருமணம் எங்க தான் நடக்கணும்? பிளைன்ல நடக்கணும்டா.
ஐயோ பிள்ளைங்க வெடிக்குதான் எல்லாம் சேர்த்து ஒரே ஒரு
அப்படின்னா
கப்பல்ல நடக்க வேண்டும் எங்கள் இருவருக்கும் திருமணம்.
ஏன்டா உன்னை சுனாமி வந்து வாரி போக மாட்டேன்.
ஏய் இருடா, அப்புறம் எங்கடா நிக்கிறது? எங்கடா நிக்கணும் திருமணம்?
வைக்க போற உள்ள வச்சுக்கிறாங்க.
என்னடா சொல்ற, அறிவு இருக்கா?
ஆமாமா,
சொன்ன கொடுங்கமே.
எத்தனை சுனியா பாத்துக்கிறோம்.
போ பழைய இருந்தாலும் என்னுடைய அலங்காரத்துக்கு நல்ல வேணும். நீ மட்டும் பொம்பளையா பிறந்திருந்த அந்த ஒயில புள்ளியா ஃபுல்லா பட்டு போயிட்டு இருக்கும்.
இல்லம்மா,
பொம்பளையா பிறந்த எத்தனை பார்த்திருப்பியோ?
நீ அப்படியே பொங்கு,
1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ.
நீ வாங்கவே மாட்டே. போன் பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க.
போ பழைய. இருந்தாலும் என்னுடைய திருமணத்துக்கு என்ன வேணும்?
ஐயோ ரோஜா தேனி மரம்
ரோஜா, தேவி, கனகாமரம், சாமந்தி, அப்புறம் ஜாதி மல்லிதான்.
ஒரு கூட வாங்கியாரம்மா. ஜாதி மல்லியாப்பா
குண்டு மல்லி, குண்டு மல்லி, குண்டு மல்லி.
போன மருந்து வாங்கியாரு.
ஏய்
மனோ, நீ போய் கூரை படம் கட்டிட்டு வா சீக்கிரமா.
மாமா நான் புறப்படுமா? மாமா மாமா.
என்ன ஒரு பணிவா பேசிட்டு போறாங்க.
உள்ள பத்துக்கிற பாடுறா
எதெல்லாம் பார்த்து
அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்து விட்டு, ஆமா, எந்த நாட்டுல எந்த சத்திரத்துல நாங்கள் இருவரும் அனிமன் ஊட்டிக்கு செல்ல வேண்டும்.
என்னது?
ஊட்டி.
ஊட்டி அறுத்துருவேன் என் மாமனை.
உனக்கு மனோக்கு திருமணமா? ஏய், நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கு போடுறான்டா.
2 வாரம் கணக்கே உன்னை நான் வாங்காத கறந்தேன்.
திருமணம் ஒண்ணு சொன்னது யாருக்கு திருமணம் தெரியுமா?
யாருக்கு?
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தான் திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கு எனக்கு திருமணமா? வாழ்ந்தால் மனோவோடு, அவளை விட்டு நான் ஒருபோதும் வர மாட்டேன். புறப்படுகிறேன்.
என்னது? வாழ்ந்தா மனோமனா, ஏய், என் வார்த்தை கேட்க மாட்டேன்.
ஒருபோது கேட்க மாட்டேன்.
எப்படா கேட்ப? ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று ஒரு செல்லமா வளர்த்ததே, இந்த தந்தை உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்து வந்தேனே, அப்படிப்பட்ட தந்தைக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்கிறேனடா.
நிறுத்துருங்க.
எப்போது என் வார்த்தை கேட்க மறுத்தாயோ, இனி முதற்கொண்டு நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்?
மறுத்தேனோ?
ஐயோ
அதனால்
நான் உயிரோடு வாழ்ந்ததே உனக்காகத்தானடா.
ஐயா ஐயா வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய், என் மகனே என் வார்த்தை கேட்க
ஐயோ
அப்பா,
இந்த உலகத்தில் உயிரோடு வாழ மாட்டேன்.
ஐயோ அப்பா, வேண்டாம் அப்பா, அப்பா,
அவனா சாவான்,
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே நேரத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா?
மாலா கழுத்துல தாலி கட்டவில்லை என்றால் உன்னுடைய தந்தை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது.
அப்பா, முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா. நீங்கள் தான் என்னை அயல் நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்திருந்தால் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா? ஆனால் என்றால் அநேக அர்த்தம் இருக்கின்றது.
மணமேடைக்கு வருவேன், மணமேடையில் அமருவேன், அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். ஆனால் அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன். மனோமயம்.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன். நாளை நடக்கும் படுகொலை
இந்த அமரவர் நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டங்களை நான் போட்டிருக்கேன்டா. என் மகன் எனக்கு சட்டம் போடுறதா? மணவரைக்கு வருவானா? மனம் எனக்கு அமருவானா? அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டானா? சொத்து சாதி கட்டி அடுத்த நிமிடமே மனோ வீட்டுக்கு செல்வானா?
கவலைப்படாதீங்க ஐயா, மணவரைக்கு வரட்டும், தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
வரட்டும், கட்டட்டும். என்ன பாப்பா, என்னால என்ன முடியும்?
ஏன் வாழறதுக்கு வழி செய்யலாம் போ.
எல்லாருக்கும் கேட்பாரு.
அடியார கல்லடியாரு
ஐயா, போடு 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 போடு, சீக்கிரம் சீக்கிரம்
வில்லேசம் காவலந்தானா
பாரு. ஏய், ஓட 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 ஓட.
கட்டு மேல கொட்டுற கல்யாணம் தாலி கட்டுற அட விளங்க மட்டுற கல்யாணம்.
என்ன
நான் கல்யாணமா வீட்டுல கரமாந்திரமாடா நடக்குது. ஏண்டா ஏழ்வருக்கு ஏன்டா இது மாதிரி தாலி ஆரம்பிச்சுட்டாங்க?
டேய், இது வந்தா எனக்கு என்ன? எனக்கு என்னடா
ஏண்டா கதையை ஓட்டு கதையை ஓட்டு ஓடு ஓடுன்ற நானும் ஓட மாட்டேன்.
ஏய், ஆமா, என்ன இது?
மாலை?
ஏறி மண்ணு வாரி கொண்ட மாதிரி கொண்டு போறான் அவன்.
இவ்வளவு வேகமாவா கொட்டுறாங்க?
நகத்துல மண்ணு படாத வேலை ஏரி வேலை மட்டும்தான். ஏரி ஓட்டுக்கலாம், மாட்டை கட்டிடலாம், பேர் பார்த்துக்கலாம், எல்லா வேலையும்
ஆமா சரி வேணாம். பெண்ணு சீக்கிரமா
பொண்ணு
போடா. அம்மா மணமகளே மயில்மகளே உன் வலது காலை எடுத்து வை, குடியிருக்கும் குலமகளே. மாமனார மாமியார ஓதிக்கணும், மதிக்கணும்.
ஒதுக்காத உறுதி.
ஐயா
டேய், மனப்பெண்ணு மனமனுக்கு வந்திருக்கா.
பொண்ணு முகத்தை பாருங்க, என்ன ஒரு அழகா இருக்குதுங்க.
படுமா.
இது வாழுமோ 3 நாள்
நல்ல வார்த்தை வராதா?
மாப்பிள மாப்பிள வாரா, மாப்பிள வாரா, மாப்பிள பத்த அப்பா வாரா சாராய வண்டி, பொண்ணை பெத்த அப்பா வாரா பொட்டை வண்டி, அட பொட்டை வண்டி.
என்னடா அது மாப்பிள்ளை சட்டையெல்லாம் கட்டுறாரு?
ஐயா என்ன அலங்கோலம்?
யா ஐயா, ஏன் மகனா? ஆமா, தங்க கம்பியா பச்சை மண்ணு.
டேய் டே மிர்லிய, எவர கல்யாணம் உனக்கு தாண்டா. டே மிர்லிய, நாடா நவகரக பூஜாடா செய்ய வந்தேன். இந்த பக்கம் திருப்பிக்கணும் உக்காந்துக்கிறியாடா. டே மெல்லிய ஏந்திர மெல்லிய.
டேய், ஐயா தவறாக நிற்க வேண்டாம். என் மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வெடுக்கல, சற்று உடல் அயற்சி, வேற எதுவும் கிடையாது.
அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே, வேற எதுவும் இல்லையப்பா, அயற்சி தானே.
டேய், என் மகன் எதுவுமே கிடையாது.
1050 ரூபாய் கட்ட நான் போனங்க. அவன்
ஐயா என்னவோ சொல்ல வராமல நீங்க வாழ போறீங்க.
ஐயா தப்பா நினைக்காதீங்க, இவன் கொஞ்ச நாளா கொஞ்சம் மென்டல் ஆயிட்டான்.
நான் இல்லைங்க, கம்பெனியும் மென்டல் கம்பெனி.
ஐயா மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் வந்தாச்சு, ஐயர் வேணுங்க.
ஐயோ ஐயோ வந்துட்டாங்க. ஐயரு ஓட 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 சீக்கிரம் வா.
ஐயர் செத்துட்டாருங்க.
ஐயா ஐயா செத்துட்டாலும் பரவாயில்ல, செத்துட்டாலும் பரவாயில்ல, ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்கக்கூடாது.
ஏ ஐயரு வேணுமாடா?
தப்பா நினைக்காதீங்க. ஐயர் மந்திரம் யாருக்கும் தெரியாது. கோயில்ல நடத்துறாங்களா ஐயர் வராங்க.
டேய் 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 டேய், ஐயரு வேணும்டா.
எப்படின்னா தாலி எப்படி அப்ப தாலி யாருக்காங்க சாம ஐயர் பாவுங்க.
டேய்
பார்த்தவெல்லாம் கேக்குறாங்க.
ஐயோ ஐயர் யாரு?
டேய் ஏய் இளைஞர்லாம் இந்த கதை கேட்டதுக்கு அங்கே தான் கேட்டாங்க.
ஐயா தப்பா என்னங்க?
டேய் டேய் டேய்
ஏ மில்லி மில்லி டே மில்லி செருப்பாலாட்டி இன்னும் மனோ. டே மில்லி, திருமணம் என்பது 1000 காலத்து மயிர்றா.
டேய், பயிர் ஆயிரம் பயிர்.
நீங்களே வாழ்த்து கொடுத்துருங்க.
இறையா, கலை இல்லாத பயிர் இருக்குதா?
இல்லைங்க.
ராவணன் இல்லாத ராமாயணம் கிடையாது.
இல்லைங்க.
ராமருக்கு பெருமை.
ஆமாங்க.
அதே போல துரியோதனை இல்லைன்னா தருமருக்கு பேர் கிடையாது.
தெரியாது.
சகுனி கலக்காரி இல்லைன்னா ஊர்ல நியாயம் இருக்காது.
ஆமாங்க.
அது போல ஒரு ரெண்டு கலக்காரி ஏதோ சொல்றாங்க, கேக்குறாங்க, அதுக்காக நம்ம ஆடாம போகணும்.
நான் ஒன்னும் சொல்லலையா, ஒண்ணும் இல்லாத காரியம் மூக்கு வச்சு தண்டு வச்சு வேணாம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு தேவை, எனக்கு தேவை,
ஏய், ரோஜா கம்பெனில இருந்து வந்தோமா கம்புனா.
எனக்கு தேவை ஐயர்.
ஐ
ஒரே ஒரு ரெண்டு மந்திரனால சொன்னாதான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணுவேன்.
தாலி.
சத்தியமா மந்திரம் யாருக்குமே தெரியாது.
சரியா கட்டு கூட பரவாயில்ல, சம்பளம் எல்லாத்தையும் கல்யாணம்.
ஏ மந்திரம் சொல்லிட்டா போலாம்.